ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருங்கை இலையில தான் ஒரு சூப்பரான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி வந்து பார்க்க போகிறோங்க. இந்த முருங்கை மரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூ, இலை, காய் எல்லாமே வந்து யூஸ் பண்ணுவோம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னா சூப் செய்யலாங்க. அதே மாதிரி பருப்பு கடையில் செய்யும்போது சேர்த்து வந்து செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் ராகி மாவும் முருங்கைக்கீரையும் வச்சு ராகி முருங்கைக்கீரை அடை தான் வந்து செய்ய போகிறேங்க. மூணு கொத்து முருங்கைக்கீரையை நல்லா வந்து சுத்தப்படுத்திட்டு தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேங்க. கூடவே தேவையான பொருள்களையும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து செய்யறதுக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேங்க. கடலைப்பருப்பு நீங்கள் தாராளமாகவே நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாலாம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா கட் பண்ணவல இல்லைங்க, அப்படியே தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். வதங்கும் போது நமக்கு வந்து இதுவே கரெக்டாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் விட தேவையில்லைங்க. இந்த மாதிரி வதங்கினாவே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை வந்து ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா கடைசி இதில் வந்து ஒரு கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா கேரட் வந்து இதில் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. இந்த கேரட் சேர்த்த பின்னாடி நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டு இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கப் அளவு நான் ராகி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. இந்த சூட்லேயே நம்ம வந்து கலந்து கொடுக்கும்போது ராகி மாவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து வெந்துருங்க, டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி விடாமையே இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். உப்பு பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்கீரை கேரட் வதங்குறதுக்கு தான் நான் வந்து சேர்த்துருந்தேங்க. ராகி மாவுக்கு வந்து நான் இன்னும் சேர்க்கலை, அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா இதில் வந்து தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அடை வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து சைட் டிஷ் எல்லாம் நமக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. செய்யறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காதுங்க. நம்ம வந்து குயிக்காக வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம தட்டி தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாங்க. அதுக்கு நான் வந்து வாழை இலை வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா திக்கான ஒரு கவர் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒட்டாது. அதே மாதிரி இந்த ராகி அடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முருங்கைக்கீரை, கேரட், வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து தட்டும் போது நமக்கு வந்து அங்கங்கே விரிசல் விடுற மாதிரி இருக்குங்க. கையில் வந்து கொஞ்சமாக தண்ணியை வந்து தொட்டுட்டு அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி தட்டும்போது நமக்கு வந்து விரிசல் விடாது. நல்லா ஓரங்களையும் நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் லேசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி தட்டிக்கணுங்க. அப்போ தான் முருங்கை அடை பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப மொத்தமாக இருந்தால் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காதுங்க. இப்போ வந்து தட்டியாச்சு. தோசைக்கல்லை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தட்டி வச்சதை இலையோடு எடுத்து சேர்த்து போட்டுடலாம். எண்ணெய் தடவி இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒட்டாதுங்க. இந்த மாதிரி பார்த்து பொறுமையாக நீங்கள் வந்து தோசைக்கல்லை வந்து போட்டுக்கணுங்க. கோதுமை மாவாக இருந்தால் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு வந்து எங்கேயும் விரிசல் விடாது. ராகி மாவு அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து லைட்டாக வந்து விரிசல் விடுங்க. பார்த்து கவனமாக நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். மேலே வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுமே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அடை வந்து எந்த அளவுக்கு லேசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாங்க. ராகி முருங்கை அடை அப்படி இல்லாட்டி ரொட்டின்னு கூட சொல்லிக்கலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நமக்கு வந்து ரொட்டி வந்து ரெடி ஆயாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.